புளிக்குழம்பு வைக்க போகிறேன். கத்திரிக்காய், முருங்கைக்காய், சீனி அவரைக்காய், தக்காளி பழம், மிளகாலாம் நறுக்கி வச்சுருக்கேன். இதில் போட்டு குழம்பு வைக்க போகிறோம். வேக வச்சு வச்சுருக்கேன். நைட்டு ஊற வச்சு இப்போ காலையில் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதை போட்டு குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு மசாலா ரெடி பண்ணிடலாம். தட்டைப்பயிறு குழம்புக்கு தேங்காயும் சீரகமும் அரைச்சிடலாம். அரைச்சிட்டு அதுக்கப்புறம் வத்தல் மல்லிலாம் அரைக்கணும். தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். தேங்காயை அரைச்சி வலிச்சிட்டேன். தேங்காயும் சீரகமும். இப்போ வத்தல் பொடி, வத்தல் வறுத்தும் போட்டு அரைக்கலாம். மிளகாய் வத்தல் நம்ம பொடியும் சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம பொடியாகவே போட்டு நீங்கள் குழம்பு வைக்கணும்னாலும் வச்சுக்கலாம். நான் இதை மிக்சியில் போட்டு அரைக்க போகிறேன். கொஞ்சம் அரைச்சிட்டு வெங்காயத்தை போட்டு ஒன்று ரெண்டாக நச்சு வலிப்பேன். தேங்காயை வலிச்சிட்டேன் இந்த சட்டியில். மஞ்சள் பொடி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இது இப்போ இந்த வெங்காயம் ஒரு ஆறு ஏழு சின்ன வெங்காயமும் ஒரு பல்லாரியும் நறுக்கி வச்சுருக்கேன். எதுனாலும் போட்டுக்கலாம். தனியாக சின்ன வெங்காயமே போடலாம், பெரிய வெங்காயம் தான் இருக்குன்னாலும் அதையும் போட்டுக்கலாம். எதுனாலும் போட்டு ஒன்று ரெண்டாக லேசாக பல்ஸ் மோடில் இந்த ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் அளவு புளி ஊற வச்சுருக்கேன். அதை கரைச்சி ஊற்றிக்கலாம். தேவையான புளியும் ஊற்றிக்கலாம். பார்த்துட்டு காய்கறி பயிர் வகையெல்லாம் போடுறதுனால புளி கொஞ்சம் பார்த்துட்டு போட்டு காரமோ புளிப்போ காணாட்டா பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் காரம் புளிப்பு இருந்தால் தான் நல்லாயிருக்கும் குழம்பு டேஸ்ட்டு.
இப்போ உப்பு, காரம், புளிப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கிடுங்க. ஏற்கனவே இதில் சின்ன தக்காளியாக ஒரு ரெண்டு தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன் குழம்புக்கு போடுறதுக்கு. புளி குழம்புக்கு கொஞ்சம் காரம் புளிப்பு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அது எப்படின்னு நம்ம அவங்கவுங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதை பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். இப்போ காய்கறியெல்லாம் இந்த தனியாக நறுக்கி தண்ணியில் இருந்தால் வச்சுருக்கேன், தனியாக இருக்குது. நம்ம குழம்ப கூட்டிகிட்டு சேர்த்துக்கலாம். குழம்பு தாளிச்சுக்கலாம். புளி கொஞ்சம் தேறிட்டோம்னா புளி குழம்புக்கு தேவையான எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். வெந்தயம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். புளிக்குழம்பு எந்த புளிக்குழம்புனாலும் வெந்தய குழம்போ புளிக்குழம்போ வத்தல் குழம்போ எதுக்குனாலும் கொஞ்சம் வெந்தயம் சேர்த்து தாளிச்சாதான் நல்லா வாசமாக டேஸ்ட் நல்லாயிருக்கும். வெங்காயம், பச்சை இதோட தக்காளி நறுக்கி வச்சுருக்க காய்கறியை சேர்த்துக்கலாம். இல்லை காய்கறியெல்லாம் நறுக்கி நல்லா ரெண்டு தடவை தண்ணி விட்டு நல்லா கழுவி வச்சுருக்கேன். இந்த காய்கறியை காய்கறிக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்து போதே சேர்க்கணும், மறந்துட்டேன். சரி பரவாயில்ல, இப்படி போட்டு கிண்டி விட்டால் சரியாயிடும். இப்போ நம்ம இந்த சேர்த்து வச்சுருக்க குழம்பு அதில் ஊற்றிக்கலாம்.
குழம்ப நல்லா லேசாக கிண்டி விட்டு நல்லா கொதிக்கட்டும். கொதிக்க விட்டுறலாம். மூடி வச்சு கொதிக்க வச்சிடலாம். நல்லா குழம்பு பொங்கி வந்துட்டு கொ குழம்பு கொதிக்க ஸ்டேஜ் ஆகிட்டு திறந்து குழம்பு கிண்டி விட்டு காய் வேகணும். காய் கொஞ்சம் வேகணும். காய் கொஞ்சம் இந்த தட்டாம்பயிறு வேக வச்சு வச்சுருக்கேன். அது கொஞ்சம் நல்லாவே வெந்துட்டு அதனால் கொஞ்சம் காய்கறி கொஞ்சம் அரை வேக்காடு வெந்ததுக்கப்புறம் சேர்த்துக்கலான்னு வச்சுருக்கேன். அதனால் இப்போ காய்கறி வேகட்டும். இல்லை காய்கறி கொஞ்சம் அரை வேக்காட்டுக்கு மேலே நல்லா வெந்த பிறகு தட்டாம்பயிரை சேர்த்துக்கலாம். இப்போ காய்கறி நல்லா அரை அரை வேக்காடு முக்கால் வேக்காடு கிட்ட நல்லா வெந்துட்டு இப்போ நம்ம தட்டாம்பயிரை சேர்த்துக்கலாம். இந்த தட்டைப்பயிரை அவிச்சு வச்சுருக்கேன், அதை அதோட சேர்த்துக்கலாம். குழம்பு நல்லா கொதிக்கட்டும். இன்னும் கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். குழம்பு நல்லா கொதித்து காய்கறிலாம் நல்லா வெந்துட்டு பார்த்திங்கன்னா முருங்கைக்காய் கத்திரிக்காய் எல்லாமே நல்லா வெந்துட்டு. இப்போ நம்ம கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் தேவைன்னா சேர்த்துக்கலாம், வேண்டாட்டா வேண்டாம். வெல்லம் சேர்த்தா அந்த உரப்பு புளிப்புலாம் நல்லா ஒன்று போல் நல்லா குழம்பு வந்து ருசி கொடுக்கும், சுவை கொடுக்கும் குழம்புக்கு. குழம்பு நல்லா கொதிச்சுட்டு குழம்பு ரெடி ஆகிட்டு இப்போ குழம்பு அடுப்பை ஆஃப் பண்ணி இறக்கிடலாம். இந்த நல்லா ஒன்று போல் எல்லாம் வெந்துட்டு குழம்பு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அரைக்கீரை கடைய போகிறேன். அரைக்கீரைக்கு நாலு வெள்ளைப்பூடு அரிசி போட்டிருக்கேன். கொஞ்சம் காய பவுடர் சேர்த்துக்கலாம். துண்டு காயம் இருந்தால் துண்டு பெருங்காயம் போட்டுக்கலாம், இல்லைன்னா கடையில் கடையதுக்கு வேக வைக்க போகிறேன். புளிக்குழம்பு வச்சுருக்கேன், அதுக்கு கீரை கடைய போகிறேன். இப்போ இதில் கொஞ்சம் சுண்ணாம்பு இருந்தால் சுண்ணாம்பு போட்டுக்கலாம், இல்லைன்னா கொஞ்சமாக சோடா உப்பு சேர்த்துக்கலாம். இந்த பச்சையாக இருக்குல்ல, அந்த கீரை பச்சையாக இருக்கிறது போய் கடுத்துரும் இல்லைன்னா, அது சேர்க்கலைன்னா. அதனால் கொஞ்சமாக, ரொம்ப சேர்க்க வேண்டாம். சோடா உப்புன்னா அந்த சமையல் சோடா கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இல்லை நல்ல சுண்ணாம்பு இருந்தது, நல்லா வெத்தலைக்கு போடுற சுண்ணாம்பு அந்த மாதிரி இருந்தால் அதில் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அப்போ வந்து கீரை கடுத்து போகாமல், இந்த பச்சையம் போகாமல் நல்லாயிருக்கும், சத்து வீணாகாமல் இருக்கும். கீரை வேகிறதுக்கு கீரையை மூடி வைக்கக்கூடாது, மூட. இப்போ கீரையை கடைய போகிறேன். மிக்சியில் போட்டு பல்ஸ் மூடில் போட்டு லேசாக சுற்றணும். ரொம்ப மையாக கடைஞ்சால் நல்லா இருக்காது. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கணும். கொஞ்சம் அதிகமாகிட்டாலும் ரொம்ப கடுத்துரும். இதில் போட்டு தான் சுற்றியிருக்கேன். ரொம்ப கடைஞ்சால் நல்லா இருக்காது, மையாக அரைஞ்சிட்டுனா சுத் நல்லா சாப்பிட நல்லா இருக்காது, டேஸ்ட்டே போயிடும். அதுதான் அந்த கொஞ்சம் கொஞ்சம் பரபரன்னு இருக்க மாதிரி தான் கடையணும். நல்லாயிட்டு கீரையில் உள்ள தண்ணி அதை ஊற்றி அலசி ஊற்றி தேவையான தண்ணி அந்த கீரை அவிச்ச தண்ணியை ஊற்றிட்டு மிச்ச தண்ணி இருந்தால் அதை நம்ம யாரும் குடிச்சிக்கிடலாம். அது சத்து, நல்ல சத்து, தூர ஊற்றக்கூடாது வேஸ்ட்டாக. கீரை தாளிக்க போகிறேன். கீரைக்கு அதுக்கு ஒரே ஒரு மிளகா வத்தல் தாளித்தா நல்ல வாசமாக இருக்கும். கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். வெடிக்க ஆரம்பிச்சுட்டு இப்போ இந்த வத்தலையும் இந்த கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் போட வேண்டாம், வெங்காயம் தேவைன்னா போட்டுக்கிடுங்க, போட வேண்டாம், நாங்கள் போட மாட்டோம். இந்த காயப்பொடி ஏற்கனவே காயப்பொடி கீரைக்கு அவிக்கும் போது போட்டிருக்கேன், இருந்தாலும் இப்போ கொஞ்சம் சேர்த்துக்கிட்டா நல்லா வாசமாக இருக்கும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ இந்த கீரையில்